SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனை நடத்திய வெண்புள்ளிகளுக்கான இலவச சித்த மருத்துவ முகாம். SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனை 2017ஆம் ஆண்டு ஜூன் 4 துவங்கப்பட்டு மாதந்தோறும் 2 அல்லது 3 இலவச சித்த மருத்துவ முகாம்களை நடத்தி வருகின்றது. SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனையும் JRK பார்மாசூட்டிகல்ஸும் இணைந்து வெண்புள்ளிகளுக்கான இலவச சித்த மருத்துவ முகாமை SEED பாளையங்கோட்டை பெருமாள்புரத்தில் உள்ள SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனை வளாகத்தில் வைத்து நடத்தினார்கள். இவ்முகாமில் வெண்புள்ளிகளுக்கான உணவு மற்றும் வாழ்வியல் ஆலோசனைகளையும் வழங்கி இலவச சித்த மருந்துகளையும் வழங்கினார்கள். SEED அறக்கட்டளை தலைமை அறங்காவலர் மரு SA Ponnambalam அவர்கள் முகாமிற்கு தலைமை வகித்தார். SEED அறங்காவலர் மரு ஜி ராஜசங்கர் முகாமிற்கு முன்னிலை வகித்தார். SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனையின் முதன்மை மருத்துவர் ட வனிதா அவர்கள் முகாமை துவங்கி வைத்தார். மேலும் இவ்நோய் பற்றி மரு வனிதா கூறுகையில், சித்த மருத்துவத்தில் இவ்நோய் மரபு ரீதியாகவும் மன உளைச்சலும் உடலில் ஏற்படும் எதிர்ப்பு சக்தி குறைபாடுகளினாலும் இரத்த சோகையினாலும் தோல் நிறமி குறைபாடுகளினாலும் வர வாய்ப்பு உள்ளதாக கூறினார். சித்த மருத்துவத்தில் இவ்நோய் வாத, பித்த, கப, வெண்படை என 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இவ்நோயை குணமாக்குவதில் உள் மருந்துகளாக கற்ப மூலிகளான கரிசலாங்கண்ணி மற்றும் சேராங்கோட்டை சேர்ந்த மருந்துகளும் வெளிப்பிரயோகமாக கார்போகரிசி போன்ற மூலிகைகள் சேர்ந்த மருந்துகளும் முக்கிய பங்கு ஆற்றுகின்றன என கூறினார். முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தைலம், ஆயின்மெண்ட், மாத்திரைகள், மூலிகை சோப் இலவசமாக வழங்கப்பட்டது.
இன்று புதன்கிழமை 31/7/2024 இது தேதியில் வந்து SEED சித்த மருத்துவமனையும் SEED ட்ரஸ்ட் சித்த மருத்துவமனையும் JRK ஃபார்மாவும் இணைந்து வெண்புள்ளிகளுக்கான இலவச மருத்துவ முகாம் நடத்திட்டு இருக்கோம். இதில் வந்து பல பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. இப்போ வெண்படை அப்படி இல்லை வெண்புள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நோய்க்கு வந்து காரணமே வந்து இன்னும் கண்டறியப்படலை. இன்னைக்கு சித்த மருத்துவத்தில் வந்து இதை வந்து சித்த மருத்துவத்தோட கருத்தும் நவீன மருத்துவத்தோட கருத்தும் ஒரு ஆராய்ச்சியோட அடிப்படையில் இது வந்து அக்வயர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஜெனட்டிக்கலாக நம்ம வந்து மரபு அணு ரீதியாக வரக்கூடிய ஒரு இது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது மட்டும் காரணம் இல்லை, வெளியிலேருந்து கூட நமக்கு சில மன உளைச்சல் போன்ற காரணங்கள்னாலையும் இந்த இது வந்து உடம்புல சில மாறுபாடுகள் ஏற்படுது. அப்புறம் ஆட்டோ இம்யூன் டிஸார்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டைப் 1 டயபெட்டிஸு, அதுக்கப்புறம் தைராய்டில் வந்து ஹாஷிமோட்டோஸ் தைராய்டைட்டிஸ், அதுக்கப்புறம் சில ஆட்டோ இம்யூன் டிஸார்டர்ஸில் கூட இந்த நோய் வந்து வெளியே வரதுக்கான ஒரு சாத்தியக்கூறு இருக்குது. அது பார்த்திங்கன்னா இந்த மரபு மருத்துவத்திலேருந்து தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. இன்னைக்கு வந்து லேட்டஸ்ட்டாக வந்து பூவா அப்படிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட், அந்த சொராலின் அப்ளைட் அல்ட்ரா வயலட் அப்ளேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சொராலின் அப்படிங்கிறது நம்ம கார்போ அரிசி சொரேலியா கார்னிஃபோலியாவோட எக்ஸ்ட்ராக்டை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி நவீன மருத்துவத்திலேயே இதுக்கு வந்து விடை இருக்குது. ஸோ இதுக்கான இன்னொரு மாற்று சிகிச்சை அப்படின்னு சொல்லும்போது சித்த மருத்துவ முறையில் நிறைய இருக்குது. அது SEED ட்ரஸ்ட் சித்தா ஹாஸ்பிட்டலில் இதை தொடர்ந்து இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி இதுக்கான சிகிச்சையை வந்து வழங்குறதுக்கான ஒரு முன்னெடுப்பாடாக இந்த கேம்பை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் இதில் நிறைய பேர் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். எந்த சைடு எஃபெக்டும் இல்லாமல் நாள்பட்டு இந்த நோயை வந்து, ஏன்னா இதுக்கு வந்து மினிமம் 1 இயர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து வேறு எங்கேயாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது சைடு எஃபெக்ட்ஸ் வராது அப்படிங்கிற ஒரு கேரண்டி கொடுக்க முடியும் இந்த SEED ட்ரஸ்ட்டு சித்தா ஹாஸ்பிட்டலில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது. ஸோ இதனால் பொதுமக்கள் வந்து பயன்பெறணும் அப்படிங்கிறது எங்களோட எண்ணம். நன்றி, வணக்கம்.